வணக்கம் உலகத்தமிழ் மக்களே, நம்முடைய பாரம்பரியமான கேழ்வரகு வச்சு சிமிலி எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஒரு கப் கேழ்வரகு மாவு, வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை அரை கப்பு, சுத்தம் பண்ணி வறுத்த எள் கால் கப்பு, முக்கால் கப்பு பொடிச்ச வெல்லம், ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி.
இந்த ஒரு கப் ராகி மாவோட ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்தில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவை நம்ம அடை மாதிரி தட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த பக்குவத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை நான் மூணாக டிவைட் பண்ணிக்கிறேன். மூணு அடைகளாக தட்டி சுட்டு எடுத்துக்கலாம். இந்த ராகி உருண்டைகளை நம்ம டைரெக்டாக தோசைக்கல்லையே வச்சு தட்டிக்கலாம். கையில் ஒட்டாமல் வரத்துக்கு கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு தட்டினா கையில் ஒட்டாது. இந்த அடைக்கு நிறைய எண்ணெய்லாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை, லேசாக எண்ணெய் தடவுனா போதும். இது கொஞ்சம் பெரிய தோசைக்கல்லுன்றதுனால நான் மூணு அடையுமே அட் அ டைமில் சுட்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு டைரெக்டாக தோசைக்கல்லில் தட்ட வரலைன்னா வாழை இலையிலையோ பாலித்தீன் கவர்லேயோ தட்டி எடுத்து தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வெந்த பிறகு அடைகளை சுட்டு எடுத்துருங்க. மூணு அடையும் நல்லா வெந்து சுட்டு எடுத்தாச்சு. இது சூடு ஆறின பிறகு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த கட் பண்ண கேழ்வரகு அடை துண்டுகளை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், பொல பொலன்னு புட்டு மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட வெல்லத்தையும் சேர்த்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். வெல்லமும் ராகி அடையும் சேர்த்து அரைச்ச மிக்சரை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் வறுத்த எள்ளை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வறுத்த வேர்க்கடலையும் அதோடு சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரவாக இருக்கணும். அரைச்ச வேர்க்கடலை எள்ளு பொடியும் பவுலில் சேர்த்துக்கோங்க.
இது கூடவே ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டைகளாக பிடிச்சிடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கிட்டு உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துடலாம். இந்த சிம்லி உருண்டையை எங்கள் பாட்டி எல்லா பொருட்களையும் உரலில் போட்டு உலக்கையில் வச்சு இடித்து உருண்டைகளாக பிடிச்சி தருவாங்க. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உலக்க உரல்லாம் இல்லாதனால நம்ம மிக்சியில் பொடி பண்ணி உருண்டைகளாக பிடிச்சிடுறோம். இந்த உருண்டை பெண்களுக்கு ரொம்ப வலிமையை தரும். இதில் கால்சியம், புரத சத்து, இரும்பு சத்து எல்லா சத்துக்களுமே இதில் இருக்குது. குழந்தைங்களுக்கு தினமும் ஒரு உருண்டையை கொடுத்து பழகுங்க. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சத்துள்ள பாரம்பரியமான சிமிலியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.